வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா நம்ம வடிவேல் முருகனங்கே அரோகரா வேல் முருகா வேல் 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 முருகா முருகா வேல் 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 முருகாவ திமிர ஊததி அணைய நரகசென மதனில் விடுவாயில் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதுமிடியும் அணுகாதே அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவும் நிறையும் வரவேணின் அருளதருளி எனையும் மனதோடு அடிமை கொளவும் வரவேணும் சமர முகவெல் அசுரர் தமது தலைகள் உருள மிகவே நில் சலதி அலர நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே வெமரவனையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே மிடரு கரியர் குமர பழனி விரவும் அமரர் பெருமாளே வேல்முருகாவேல் வேல் வேல் வேல்முருகாவேல் வேல் வேல் அமரர் வடிவும் அதிகம் கூலமும் அறிவும் நீரையும் வரவேனின் அருளதருளி எனையும் மனதோடு அடிமை கொழவும் வரவேணும் வேல் முருகாவேல் வேல் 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 முருகாவேல் வேல் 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 வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா